Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, கார்த்திகை மாதம் ஐந்தாம் நாள், பஞ்சமி திதி இன்று மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரை. புனர்பூசம் நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்குரிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அல்லது ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நான்காம் இடத்துல சந்திரன் மங்கள யோகத்தோடு உங்களுடைய ராசிநாதனை நீச்சபங்கப்படுத்தக்கூடிய அமைப்புல மிகப்பெரிய யோகா அமைப்புல சுக பிரயாணங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவும், சுகஸ்தானம் வலுத்திருக்கக்கூடிய சுக அனுபவங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல கூட இன்றைக்கு ஒரு நல்ல சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். குழந்தைகளோட பெரியவங்க ஒரு ஆடிப்பாடி ப விளையாடக்கூடிய ஒரு உல்லாச அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கடந்த ஒரு மாதம் ரெண்டு மாத காலமாகவே மனசு சரியில்லாமல் உடம்பு சரியில்லாமல் இருந்தது இல்லையா? இது எல்லாம் தீரக்கூடிய தன்மைகள் இந்த நாளுக்கு கண்டிப்பாக உண்டு. சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. ஆகவே ஒரு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு ஒரு குறு பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள பயணம் போவது, அந்த பயணம் போவதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சகோதர விஷயங்கள்ல இன்றைக்கு ரொம்ப நல்ல பலன்கள். அண்ணன், அக்காள், தம்பி, தங்கைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஏற்கனவே ஒரு மாதிரியாக கருத்து வேற்றுமை இருந்தவர்களுக்கு கூட இன்றைக்கு கருத்தொற்றுமை வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மருத்துவம் சார்ந்த தொழிலை பார்க்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றமுள்ள நல்ல நாளாக அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல இன்றைக்கு சந்திரமங்கல யோகம் ஏற்படக்கூடிய முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். புகழடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஒரு சினிமா துறையில புகழடையணும், மீடியா துறையில புகழடையணும். ஆனால் இன்னைக்கு சமூக ஊடகங்கள் தான் இன்னைக்கு ரொம்ப டாப் லெவலில் வந்துருச்சு. அதில் வந்து என்னுடைய முகம் தெரிய வேண்டும், என்னுடைய பெயர் தெரிய வேண்டும், எனக்கு புகழ் கிடைக்க வேண்டும் என்கின்ற மாதிரியான எண்ணங்கள்ல அதற்கான முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வாய்ப்புகள் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய, அதற்கான எண்ணம் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எழுத்து அமைப்புகளில் கொஞ்சம் ஆர்வம் வரும். ஒரு எழுத்தாளர் ஆகணும், அல்லது ஒரு புத்தகம் எழுதணும், அல்லது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கிரியேட்டிவ் எண்ணங்கள் இன்றைக்கு ரிஷபராசிக்கார இளைய பருவத்தினருக்கு அதிகம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தம்பி தங்கை விஷயங்கள்ல பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஏதாவது ஒரு தைரியமான முடிவை செய்து அந்த முடிவினால நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக சுப நாளாகவே எல்லா நிலைமைகள்லையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான முன்னேற்றமுள்ள மாற்றமுள்ள நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான chandran இன்றைக்கு ரெண்டாம் இடத்திலேயே மங்கள யோகத்தோடு ரெண்டுல ஆட்சியாக இருக்கக்கூடிய பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு குடும்பத்துல கூட இன்றைக்கு அமைதி, சந்தோஷம் போன்றவைகள், ஒரு பிரிஞ்சிடலாமா, ஒரு சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடியவர்கள், ஒரு டிவோர்ஸ் கேட்டு போயிருக்கிறவங்க, அல்லது ஒரு நிலையில வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க, ஒரு கடுமையான மன அழுத்தத்துல இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மன அழுத்தம் தீரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காசு பணம் சம்பாதிக்க முடியலையேன்ற ஒரு ஏக்கத்துல இருக்கக்கூடிய, வேலை சரியில்லாத டார்கெட் மாதிரியான வேலைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கிற, ஒரு நைட் ஷிஃப்டே போடுறாங்க, ஒரு ஷிஃப்ட் போக முடியல, அல்லது எனக்கு பிடிக்காத வேலையில ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படியே உங்களுடைய மனதிற்கு பிடித்தாற் போல நல்ல முன்னேற்றமான முடிவுகள், வேலை மாற்றங்கள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பணவரவுகளும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது வரைக்குமே எந்தெந்த விஷயங்கள்ல காசு சம்பாதிக்க முடியலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, இதுல எல்லாம் பணம் நமக்கு வராது, இதுல எல்லாம் பணம் வராது என்பதை போன்ற அமைப்புகள்ல ஒரு நிலையில இது போன்ற அமைப்புகள் சரி வராது என்கின்ற இடத்துல கைவிடப்பட்ட சில விஷயங்கள்ல மீண்டும் பண வரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் chandran இன்றைக்கு ராசியிலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. கூடவே அங்கே ராஜயோகாதிபதி நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கத்தை அடைகிறார். மனசு கொஞ்சம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு இனிமேல வந்து நல்லவைகள் நடக்க போகிறது என்பதை எதிர்காலத்தை, எதிர்கால நல்லவைகளை மனசு உணரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் இருக்கும். தெளிவான முடிவெடுக்க முடியும் எல்லா விஷயத்திலையும். போன வருஷம், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம், ஒரு ரெண்டு வருஷமா பூச நட்சத்திரக்காரங்களும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களும் என்னென்ன விஷயத்துல தப்பு பண்ணீங்க, எந்த இடத்துல சென்டிமெண்டா போய் விழுந்தீங்க. ஒரு விஷயத்துல நம்ம எங்க தப்பு பண்றோம்னா ஒரு பாசத்தின் அடிப்படையில, ஒரு அன்பின் அடிப்படையில தானே தப்பு பண்றோம். நேசம்னு சொல்லலாம், காதல்னு சொல்லலாம். ஒருத்தர் மேல கொண்டிருந்த பிரியத்தினால தானே அந்த இடத்துல தப்புகளோ ஏதோ ஒண்ணு வந்துடுது. அந்த மாதிரியான விஷயத்துல எங்கே தடுக்கி விழுந்தோம் என்பதை இன்றைக்கு கடகராசிக்காரர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. ஐயா அறிஞ்சுக்கிட்டா மட்டும் முடியுமா? அதோடைய பாதையை மாற்றிக்கணுமே. ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் ஸ்டஃபனாக இருப்பீங்க. ஒரு நிலையில நமக்கு இது ஆகும், நமக்கு இது ஆகாது என்பதில் தெளிவான சிந்தனைகள், தெளிவான புரிதல்கள் வரக்கூடிய, எல்லாவற்றிலும் ஒரு நிறைவாக மனசை கழட்டி பார்த்து முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இன்றைக்கு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. எல்லா நிலைமைகள்லையும் இன்றைக்கு ராஜயோகாதிபதி மிகுந்த சுபத்துவத்தை அடைகிறார். விரையாதிபதி விரைய வீட்டில் இருக்கிறதுன்றது ஒரு நிலையில செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட அதற்கேற்ற வருமானங்களும் வரும் அப்படிங்கிறத காட்டுது. கடன் வாங்க தேவையில்லாமல் இன்றைக்கு வருமானங்கள் வரும். கடன் வாங்க தேவையில்லாமல் இன்றைக்கு ஒரு நல்ல விதத்துல பொருட்செலவுகள் இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்க முடியும். ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜு போன்ற விஷயங்கள், அல்லது மனைவிக்கு தேவையான வாஷிங் மிஷின், மிக்சர், குக்கர், இது மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்களை இன்றைக்கு அன்பாக கேட்டவுடன் ஆசையாக ஒரு வாழ்க்கை துணைவர் வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாஸ்போர்ட், விசா மாதிரியான வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறை அமைப்புகளில் இருக்கக்கூடிய, மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தொழிலை பண்ணக்கூடிய அனைவருக்குமே கடந்த காலங்களில் இருந்து வந்த ஒரு சோதனைகள் விலகக்கூடிய அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமைந்திருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல இன்றைக்கு மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால இயக்கும் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளை செய்யபவர்கள், ஒரு இடத்துல நிற்காமையே ஒரு ரூம்ல உட்காராம வேலையை செய்யக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்கள், பண வரவுகள் வரக்கூடிய அமைப்புகள், கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள் அத்தனையும் விலகக்கூடிய, ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய, கடன் தொல்லைகள் நீங்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் நல்ல விதமாக இருக்கக்கூடிய சுப நாளுங்க சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு மேன்மைகள் தரக்கூடிய ஒரு மேதமை மிக்க நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். புத்திசாலித்தனமும் நல்லா இருக்கும், அதிர்ஷ்டமும் இன்னைக்கு கன்னிக்கு நல்லா இருக்கும். லாபஸ்தானத்துல இன்றைக்கு பதினோராம் இடத்துல மங்கள யோகம் ஏற்படுது. செவ்வாயும் அங்கே இருந்து ஒரு குளிர் நிலைவான, அதாவது சந்து செவ்வாய் வந்து சூட்டு கிரகம், chandran வந்து குளிர் கிரகம். சூடும் குளிரும் இணைஞ்சா எப்படி இருக்குமோ அதற்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. லாபஸ்தானத்துல இன்றைக்கு ரெண்டு மங்கள கிரகங்கள் வலுவாக இருப்பது என்பது மங்களகரமான விஷயங்கள் குடும்பத்துல நடக்கும், உங்களுக்கே நடக்கும் என்பதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஒன்று. மனதில் நினைப்பது அப்படியே பலிக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆறு பதினோராம் இடங்கள் வலுத்திருப்பதை போல பாக்கியஸ்தானமும் இன்றைக்கு வலுத்திருப்பது, ராசி ரொம்ப சிறப்பாக இருப்பது என்பது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாளை காட்டுது. முயற்சிகள் பலிக்கும். நீங்க முயற்சி எடுக்கணும், அதற்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்கும். குடும்பத்திலேயும் சிறப்புகள் இருக்கும். வேலைக்கு போறதுக்கு நிம்மதியா இருக்கும். வியாபார அமைப்புகள், விவசாய அமைப்புகள், தொழில் அமைப்புகள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உண்டு. மண்மாதா கைவிட மாட்டாள், அவள் மண்ணு கிடையாது அவ பொண்ணு என்கின்ற அமைப்பிற்காக எல்லா நிலைமைகளையும் மண்ணை நம்பினோர் கைவிடப்படார் என்கின்ற அமைப்பு இப்போது விவசாய பெருமக்கள் எல்லாருக்கும் உண்டு. அதுலேயும் குறிப்பா சிவப்பு மண், செம்மண் சொல்றோம் இல்லையா, அந்த செம்மண் பூமியில் விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பத்தாம் இடத்துல மிகச்சிறந்த நல்ல யோக பலன்கள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. ரெண்டு ஏழு கூடியவரும் இன்றைக்கு பத்தாம் இடத்துல இணைந்திருப்பது நல்ல விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. மனைவி பேரால தொழில் நடத்தக்கூடியவர்கள் அல்லது மனைவிக்கு தொழில் சரியா அமையலையே, மனைவிக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, மனைவிக்கு கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், அவங்களும் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்போ பாஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. இதற்கிடையில குடும்ப பொறுப்புகள் இருக்கு, குழந்தையும் பார்த்துக்கிறாங்க, குழந்தை பிறந்துருச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. ஆனா என்ன பாருங்க, ஒருத்தர் சம்பாரிச்சு அந்த குடும்பம் என்றைக்குமே முன்னேற மாட்டேங்குதே. இரண்டு கை தட்டினா தான் ஓசைன்ற மாதிரி ரெண்டு பேருடைய வருமானம் வரும்போது ஒன்றை சேமிக்கலாம் ஒன்றை செலவு செய்யலாம் என்கின்ற ஒரு பட்ஜெட் போட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை துலாம் ராசிக்கார குடும்பங்களிலும் இன்றைக்கு இன்னொருவருடைய வருமானம் நல்ல விதமாக வர ஆரம்பிக்கின்ற அந்த முயற்சிகள் பலிக்கின்ற அதற்கான முன்னேற்பாடுகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பத்தாம் இடத்துல இன்றைக்கு ஜீவனாதிபதி வலுவாக இருக்கிறார். அவர் வலுவாக இருக்கின்றது போலவே அங்கே மங்கள யோகம் செயல் சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால விளையாட்டுத்துறையில சாதிக்கணும்னு நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு புகழும் வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட திறமை மட்டும் இருந்தா பத்தாதுங்க, அதற்கான வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா? அதிர்ஷ்டம் இருப்பவருக்குத்தான் வாய்ப்பு கிடைக்கிறது என்கின்ற நிலைமைகள் மாறி திறமைக்கு அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாள் துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் நீச்சபங்கமாகக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. ஒன்பதாம் இடத்துல இன்றைக்கு செவ்வாய் நீச்சனாக இருந்தாலும் மங்கள யோகத்துல சந்திரனோடு சேர்ந்திருக்கிறார். தொட்டது துலங்கக்கூடிய மிகச்சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். அதுவும் மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணிக்கு பிறகு சுறுசுறுப்பா இருப்பீங்க. எல்லா நிலைமைகளையும் நல்ல செய்திகள் இன்றைக்கு தேடி வரும். சந்தோஷமாக இருக்கும். சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள், குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்தியாவிலிருந்து போகக்கூடிய தகவல்கள் அத்தனையும் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. சில பல நாளாக எதை நினைத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு பயந்துகிட்டு இருந்தீங்களோ அந்த பயப்பட தேவையில்லாத அளவிற்கு அந்த பிரச்சனைகள் சரியாக நல்ல விதமாக முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பூர்வீக எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே வரும். சொந்த ஊர்ல வீடு கட்டலாமா, பூர்வீகத்திற்கே திரும்பி போயிடலாமா, மறுபடியும் விவசாயம் பண்ணலாமா, இந்த மாதிரியான அந்த கால தொழில்களை, இந்த காலத்து தொழில்கள் கம்ப்யூட்டர் தொழில்கள், இந்த கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அப்படியே அந்த காலத்து பெரியவர்கள் செய்த விவசாயம் போன்ற அமைப்புகள் சொந்த ஊரில் செய்யக்கூடிய சில விஷயங்களை செய்யலாமா என்கின்ற எண்ணங்கள் வந்து அதற்கேற்ப ஒரு திட்டங்களை நீங்கள் வகுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படியே கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. தந்தையை பற்றிய கவலைகள் நீங்கும். அப்பாவை பற்றின ஆரோக்கிய கவலைகள், அப்பாவை பற்றின சில விஷயங்கள் எல்லாமே, அவரோடு இருந்த முரண்பாடுகள் எல்லாமே நீங்களாகவே கலைந்து கொள்ளுகின்ற நல்ல நாள் விருச்சிகத்திற்கு இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு chandran எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். கூடவே அவர் நீச்ச செவ்வாயோடு இருக்கிறார். இந்த இடத்துல சந்திரமங்கல யோகம் என்றாலும் கூட எட்டாம் இடத்துல ஒரு யோகம் மறைஞ்சாலே அது நல்ல விதமான பலன்களை செய்யாது. ஆக இன்னைக்கு சந்திராஷ்டமமா தேய்பிறை சந்திராஷ்டமமா தான் அசுப சந்திராஷ்டமமாகத்தான் சந்திரா தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் பலன் தரும். பயணங்கள்ல இன்றைக்கு விலை உயர்ந்த நகை பொருட்களை கொண்டு போவர்கள் கவனமாக இருக்கணும். சூட்கேஸ் மேல ரொம்ப கவனமா இருக்கணும். ராத்திரில தூங்குறவங்கிறோம்னா கூட எல்லா நிலைமையிலையும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு ஒரு கேஷ் கொண்டு போறவங்க, ஒரு நகை கொண்டு போறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. முடிவு எடுக்கிறதுல கூட இன்னைக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்குங்க. காலையில ஆரம்பிச்சதுலேருந்தே இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனையாகவே மனசு இருக்கும். அதனால வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய சில விஷயங்களை, வேலையை விட்டுறலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா, இவரை பேசலாமா, அவரை பேசலாமா, இவர்கிட்ட போய் பார்க்கலாமா, இவர்கிட்ட கேட்கலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைக்கும் நாளைக்கும் தள்ளி போட வேண்டிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பண விஷயங்கள்ல கவனமாக இருங்க. ஓடிபி மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு இணையதள மோசடிகள் தான் அதிகமாயிடுச்சு. இந்த இணையதள மோசடிகள்ல மாட்டிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சந்திராஷ்டம நாளாக தான் இருக்கும். அப்பதான் கொஞ்சம் மனசு மயங்கி இருக்கிற நேரத்துல தான் டக்குன்னு ஏதாவது தவறான முடிவை எடுத்துருவீங்க. ஆகவே அந்த ஓடிபி சொல்லுங்கள், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, இந்த தகவலை சொல்லுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல வரக்கூடிய செல்பேசி அழைப்புகளை, செல்போன் அழைப்புகளை கண்டிப்பாக கவனிக்க தேவையில்லாத சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை நண்பர்களை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதி இன்றைக்கு மங்கள யோகத்துல ஏழாம் இடத்துல இருக்கிறார். மனைவியால் இன்னைக்கு சந்தோஷம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு இருக்கும். மனைவி என்பவர் எத்தனை பெரிய மந்திரி மதியூகி என்பதை இன்றைக்கு மகர ராசிக்கார கணவர்கள் ஆண்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மனைவியுடைய சகோதரர்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படியே நல்ல விதமாக மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கும். அதாவது மச்சான்கால் அமைப்புன்னு சொல்றோம் இல்லையா, மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மச்சான் உறவுகள் கொண்டவர்களோடு இன்றைக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய, அவர்களின் மூலமாக வரவுகள் வரக்கூடிய, ஏற்கனவே அவர்களின் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது சால்வ் ஆகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இன்றைக்கு தான் புதிய வாழ்க்கை துணை அமைப்புகள், சிலருக்கு அறிமுகங்கள் ஏற்படுவது, இளைய பருவத்தினருக்கு எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்பு ஏற்படுவது, வாழ்க்கை துணையை சந்திப்பது போன்ற இன்னார்தான் வாழ்க்கை துணை என்பதை தெரியாமலேயே சந்திக்கக்கூடிய நாளாக கூட மகர ராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இன்றைக்கு நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் விட்டு போன ஒரு நட்பு தொடரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விட்டு போன நட்பு கூட இன்றைக்கு மீண்டும் வாழ்க்கையில இணையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமர்ந்திருக்குங்க அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல இன்றைக்கு மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுப நாள். என்ன ஒண்ணு, கடன் சார்ந்த விஷயங்கள இன்றைக்கு நிம்மதிகள் இருக்கும். புதிய கடன்கள் தேவைப்படாது, கடனை அடைக்கிறதுக்கு முடியும். உண்மையை சொல்ல போனா இன்றைக்கு நூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ உங்களுடைய சக்திக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு எவ்வளவு உறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு கடன்ல இன்னைக்கு அசல்ல அடைங்க. வட்டியே கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒரு வட்டி கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க கூட இன்றைக்கு பிரின்சிபல் என்று சொல்லப்படக்கூடிய அசல்ல ஒரு சிறு தொகையை செலுத்துவதன் மூலமாக உங்களை உறுத்தி கொண்டிருக்கின்ற கடன்கள், நீண்டகால கடன்கள் அப்படியே டக்கு டக்குன்னு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயாவது ரெண்டு வருஷத்துக்குள்ளேயாவது முடிச்சிடுற அளவுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல நாளாக, கடன் சார்ந்த விஷயங்களை நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதை போலவே இன்றைக்கு புதிய கடன்கள் வந்தா கூட அது எளிமையாகவே அடைச்சிட முடியும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாத ஒரு நல்ல நாளாக ஆறாம் இடத்தில் சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வயது தாண்டியவர்களுக்கு நோய் தீரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த மருத்துவம் பார்க்கலாம், இதுக்கு போகலாமா அதுக்கு போகலாமா என்கின்ற அந்த அமைப்புகள் எல்லாமே ஒரு தீர்க்கமாக இதை செய்யலாம் என்பது போன்ற சரியான முடிவுகளின் மூலமாக உங்களுடைய உடம்பும் உங்களுடைய மனசும் பாக்கெட்டு சொல்லப்படக்கூடிய பொருளாதார அமைப்போல நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் இன்றைக்கு அபரிதமான நல்ல விதமான அமைப்புகள்ல இருக்குது. அதாவது ஐந்தில் சந்திரன் வலுவாக இருப்பது, அங்கே செவ்வாயோடு சேர்ந்திருப்பது என்பது மிகப்பெரிய யோக பலன்களை. ஒன்பது அஞ்சு கூடியவர்கள் சேர்ந்திருக்கிறாங்க இல்லையா, பிள்ளைகளின் மூலமான பாக்கியங்களை இன்றைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தாத்தா பாட்டிகளாக ப்ரமோஷன் ஆகக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு மீனராசிக்கார பெற்றோர்களுக்கு உண்டு. ஒரு சமீபத்தில் திருமணமான பிள்ளைகளிடமிருந்து நல்ல தகவல்கள், செய்திகள், சுப செய்திகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகளை, அதாவது அவர்களே ஒரு இளைஞர்களாக இருந்து சிறு குழந்தைகளை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குழந்தை படிக்க மாட்டேங்குது, குழந்தை சரியா நடக்க மாட்டேங்குது, குழந்தை விளையாட மாட்டேங்குது, அல்லது பேச்சு கூட இன்னும் சரியா வரல, இந்த மாதிரியான சிறு குழந்தைகளின் ஆரோக்கியத்துல ஒரு மாதிரியான குறைகள் இருப்பதாக உணர்ந்தவர்கள் எல்லாருக்குமே அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, டக்குன்னு குழந்தை சரியாயிடும் என்கின்ற மாதிரியான நல்ல வழிகாட்டுதல்கள், நல்ல மருத்துவ உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கின்ற பாவகம் என்பதால் நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்ட சிறப்பு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். நல்ல அறிமுகம் கிடைக்கும். ஒரு இடத்துல தெளிவான சிந்தனை இருக்கும். உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களை சந்திக்கின்ற அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. ஒன்பதாம் பாவகாதிபதி இன்றைக்கு வலுத்திருக்கின்ற காரணத்தினால் எதையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய திறன் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
கடந்த சில நாட்களாகவே மேஷம் முதல் சிம்மம் வரையிலான அஞ்சு லக்னக்காரர்களுக்கு என்ன கிரகம் தீமையை அப்புறம் நன்மையை செய்யும் அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு ஆறாவது லக்னம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கன்னி லக்னத்திற்கு என்ன கிரகம் தீமையை செய்யும், அதுக்கப்புறம் நல்லதை செய்யக்கூடிய கிரகம் என்ன அப்படிங்கிறத. ஏன்னா இதை கேட்ட நேயர், ஐயா நல்லதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, கெட்டதுகளையும் கிரகங்கள் செய்தில்லை, முதல்ல அந்த தீமை செய்யக்கூடிய கிரகம் என்னன்றதை கொஞ்சம் விலாவாரியா சொல்லுங்களேன் அப்படின்னு விளக்கத்தை கேட்டதுனால தான் தீமையை குறிக்கக்கூடிய கிரகத்தை முதல்ல சொல்றேன். கன்னியா லக்னம், கன்னி லக்னம்னு சொல்லக்கூடிய அந்த லக்னத்திற்கு பெரும்பாலும் தீமையை செய்யக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் தாங்க. ஆறாம் அதிபதி செவ்வாய் சனியாக இருந்தாலும் கூட அவர் லக்னாதிபதிக்கு நண்பர் என்பதால் சில பல அமைப்புகளில் அவரே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிறதுனால தீமைகளை பெருசா செய்ய மாட்டாருங்க. ஆனா இந்த எட்டாம் அதிபதியாகிய செவ்வாய் அவரே இன்னொரு வீடான மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாவதால் கண்ணை மூடிக்கொண்டு எங்கே கன்னி லக்னக்காரனை கெடுக்கலாம் என்று பார்த்து கொண்டு திரிபவர் இந்த செவ்வாய் தான். செவ்வாயோடைய தசை வராம இருக்கக்கூடியவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு தான் சொல்றோம். எந்த வயதுல உங்களுக்கு செவ்வாய் தசை வருதோ அல்லது விவரம் தெரியாத வயதிலேயே கன்னியா லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் தசை வந்து முடிந்து விட்டால் அவர்கள் யோகர்கள். அல்லது நோய் வரக்கூடிய அமைப்புல எழுபது வயது அறுபத்தஞ்சு வயதிற்கு மேல வந்தா அப்ப கூட நோயை கொடுப்பார். அந்த அந்திம கால நேரங்கள்ல வந்தா கூட அவர்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் செவ்வாய் தசை வராமே இருந்துட்டவங்க பெரிய அளவுல யோகக்காரர்கள். ஆக எந்த இடத்துலையுமே கன்னி அமைப்பிற்கு செவ்வாய் எந்த இடங்களில் இருந்தாலும் அவர் சிறிதளவு பாதிப்பை செய்யக்கூடியவராகவே இருக்கிறார். மூன்றாம் இடத்துல வேணா சுபத்துவமாக இருந்தால் அது ஓரளவுக்கு நல்லா இருப்பாரு. பத்து பதினோராம் இடங்கள்ல பத்தாம் இடத்துல திக்பலத்தை அடைவார், பதினொன்றாம் இடத்துல நீச்சத்தை அடைவார். ஆக இந்த இடத்துல மூன்றாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமைகள்ல guru sugran பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இணைவு போன்றவைகளை அடைந்திருக்கின்ற போது மட்டுமே மூன்று பத்து ஆகிய இரண்டு இடங்களில் மட்டும் அவர் ஒரு மாதிரியான தீமைகள் எதையும் செய்யாம கையை கட்டின ஒரு நிலைமையில இருப்பார். பெரும்பாலும் வந்து நமக்கு ஆகாத ஒருத்தர்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து சும்மா இருந்தாலே போறோம், அவருக்கு வந்து நமக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம்ப்பா, என்ன செய்தாலும் இவர் வந்து நமக்கு க கெட்டதைத்தான் செய்வார் அப்படின்னு சொல்லுவோம் இல்ல. இந்த மாதிரி கிரகம் கன்னியா லக்னத்திற்கு செவ்வாங்க. அது சும்மா இருந்தாலே போறோம், இல்லது ஏதாவது ஒரு செயல்பட ஆரம்பிச்சாலே கெடுதலை தான் செய்யும். ஏன்னா இதைத்தான் நம்ம ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம்னு சொல்றோம். ஆக அவர் மூன்று பத்தாம் இடங்களில் ஒரு நிலையில் இருப்பது, பதினோராம் இடத்துல பரவாயில்லாம ஒரு நீச்ச நிலைமையில இருப்பார், அங்கேயும் கூட சுபத்துவமாகத்தான் இருக்கணும். அந்த மாதிரியான இடத்துல இருந்தா இயல்பாக அவருடைய காரக வேலைகளை மட்டும் ஏதோ ஓரளவுக்கு போனால் போகிறான் என்பதை செய்துவிட்டு போவார். மற்றபடி அவர் நன்மைகளை செய்ய இயலாத ஒரு கிரகம். அத்தி பூத்தார் போல பூரண சுபத்துவத்தோடு இருக்கும் பொழுது மட்டுமே ஏதாவது ஒரு நிலையில மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் அவருடைய காரக விஷயங்கள்ல நல்ல பலன்களை செய்வார். மற்றபடி நன்மை தருகின்ற கிரகம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா முதல் நிலை கிரகம் ரெண்டு ஒன்பது கூடிய sugran தான்.
ஒரு பலவீனமாக இருந்தா கூட, லக்னத்திலேயே நீச்சமா இருந்தா கூட sugran பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். அவர் பாவத்துவமாக இருக்கக்கூடாது. அதாவது அவர் ராகுவோடு சேர்ந்து, அமாவாசை சந்திரனோடு சேர்ந்து, செவ்வாயோடு சேர்ந்து இருக்கின்ற நேரங்களில் மட்டும்தான் கன்னியா லக்னக்காரர்களுக்கு கடுமையான அமைப்பு இருக்கும். அப்ப sugran மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இரண்டாவதாக லக்னாதிபதி புதன். லக்னாதிபதி எப்பவுமே நல்லதை செய்வார்னாலும் கேந்திராதிபதி தோஷத்துல மாட்டிக்குவார் கொஞ்சம். ஆக ஒரு நிலைமையில லக்னத்துல இருந்தா புதன் நல்லா இருக்கும். ஆக புதன் அதற்கு முத முன்னதாக sugran, இரண்டதாக புதன், அதற்கு பிறகு சனி என்கின்ற அமைப்புல sugran, புதன், சனி ஆகிய இந்த மூவரும் கன்னியா லக்னக்காரர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய அமைப்புகள்ல கண்டிப்பாக இருப்பார்கள். இவர்கள் மூவருமே ஒருவருக்கொருவர் நண்பர்களாகவும் வருவாங்க. இந்த மூவருமே ஐந்து ஒன்பது பத்து போன்ற அமைப்புகளுக்கு தொடர்பு கொண்டவர்களாக வருவார்கள். இவர்கள் நல்ல பலன்களை செய்யக்கூடிய செய்யக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். நாளைக்கு துலா லக்னத்தில் சேர்ந்தவர்களுக்கு எந்த கிரகம் தீமையை செய்யும் நன்மையை செய்யும் என்பதை பார்க்கலாம். இதுவரை பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே rasipalan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.